வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ஒரு தேள் கொட்டின வலியில ஆரம்பிச்சு வாழ்க்கையே ஆழமா புரிஞ்சுக்கிற ஒரு தத்துவம் வரைக்கும் நம்மள கூட்டிட்டு போக போகுது. வாங்க, இந்த பயணத்தை ஒன்னா சேர்ந்து தொடங்குவோம்.
சரி, உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி. உங்களுக்கு வலிச்சா முதல்ல என்ன செய்வீங்க? நம்மள நிறைய பேர் அந்த வலிய எப்படியாவது தவிர்க்கணும், எதிர்க்கணும், இல்லைன்னா அதுகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடணும் தான் நினைப்போம் இல்லையா? இந்த பதில மனசுல வச்சுக்கோங்க, ஏன்னா இது ரொம்ப முக்கியம்.
நம்மளோட கதை ஒரு தனிப்பட்ட அனுபவத்திலிருந்து தான் தொடங்குது. ஒரு மஞ்சத்தேள் கொட்டுன சம்பவம். இது ஒரு பெரிய பாடத்தை கத்துக் கொடுக்க போகுது.
அந்த வலி எவ்ளோ கொடூரமா இருந்துச்சுன்னா, விண் வின்னு தெரிச்சதா விரலுக்குள்ள நறுக்கு நறுக்குன்னு ஊடுருவி பாய்ஞ்ச ஒரு தொடர்ச்சியான உணர்வு. அதாவது வலி, வலியை தவிர வேற எதுவுமே இல்லைங்கிற நிலைமை. ஆனா அந்த வலியை எதிர்க்கிறதுக்கு பதிலா அவரு ஒரு ரொம்பவே வித்தியாசமான விஷயத்தை செஞ்சாரு. அந்த உணர்வை வெறுக்காம அதை ரொம்ப அமைதியா கவனிக்க ஆரம்பிச்சாரு. அப்படி செஞ்சப்போதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் வெளியே வந்துச்சு.
இங்கதான் அசல் மேஜிக்கே நடந்துச்சு. அவர் கவனிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வலி ஒரு பெரிய சுவர் மாதிரி தொடர்ச்சியா இருந்துச்சு. ஆனா உத்து கவனிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, அந்த வலிங்கிறது ஒரே சுவரே கிடையாது. அது தனித்தனியா வர்ற நறுக்கு நறுக்குன்னு துடிப்புகளோட ஒரு தொடர். ரொம்ப முக்கியமா அந்த ஒவ்வொரு துடிப்புக்கும் நடுவுல சின்ன சின்ன கேப் இருந்துச்சு.
தொடர்ந்து கவனிக்க கவனிக்க அந்த வலி இல்லாத சின்ன இடைவெளிகள் மெல்ல மெல்ல பெருசாக ஆரம்பிச்சது. முதல்ல ஒரு செகண்ட் இருந்த கேப் அப்புறம் பல செகண்ட்ஸ்க்கு நீடிக்க ஆரம்பிச்சது.
இதோட ரிசல்ட் என்னன்னு தெரியுமா? நம்புவீங்களான்னு தெரியல. வெறும் 5 நிமிஷம், ஜஸ்ட் 5 மினிட்ஸ், இந்த கவனிக்கிற டெக்னிக்கை யூஸ் பண்ண 5 நிமிஷத்துல அந்த தேள் கடிச்ச வலி சுத்தமா காணாம போயிடுச்சு.
சரி, இவ்ளோ பவர்ஃபுல்லான அனுபவத்திலிருந்து நாம கத்துக்க வேண்டிய அந்த 2 ஸ்டெப் டெக்னிக் என்னன்னு பாப்போமா? அந்த டெக்னிக் ரொம்ப சிம்பிள். ஸ்டெப் 1, அனுமதியுங்க. அதாவது அந்த உணர்வோடு சண்டை போடாதீங்க. அது இருக்கட்டும், பரவாயில்லன்னு விட்டுடுங்க. ஸ்டெப் 2, ஒன்றிணைந்து போங்க. உங்க முழு கவனத்தையும் அந்த உணர்வு மேல வச்சு அது என்ன செய்யுதோ அதோட சேர்ந்து பயணம் பண்ணுங்க.
இந்த ரெண்டாவது ஸ்டெப்பை புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. யோசிச்சு பாருங்க, உங்க முதுகுல ஒரு எறும்பு ஊர்ந்து போகுது. அத நீங்க தட்டி விடாம அது போற போக்குல அதுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து அதோட ஒவ்வொரு அசைவையும் நீங்க உணர்றீங்க இல்லையா? அதான் ஒன்றிணைந்து போறது.
சரி, வாங்க அடுத்த கதைக்கு போலாம். இந்த டெக்னிக் வெறும் உடம்பு வலிக்கு மட்டும் இல்ல, நமக்குள்ள வர்ற எந்த ஒரு தீவிரமான உணர்வுக்கும் இது பொருந்துங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
சுமார் 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பைக் ஆக்சிடென்ட். ஒரு பள்ளத்துல வண்டி விழுந்து அடிபட்டுடுச்சு. வாய், மூக்கு, காதுல இருந்துலாம் ரத்தம் வருது. உதவி கேட்க அப்போலாம் செல்போன் கூட கிடையாது. அந்த நேரத்துல அவருக்கு மயக்கம் வரா மாதிரி இருந்திருக்கு.
இப்படி ஒரு நிலைமையில நாம என்ன பண்ணுவோம்? பயப்படுவோம் இல்லையா? ஆனா அவர் பதட்டப்படாம அதே டெக்னிக்கை தான் யூஸ் பண்ணாரு. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எனக்கு மயக்கம் வருது, என்ன பண்றதுன்னு நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த மயக்கம் வர்ற உணர்வை அமைதியா உட்கார்ந்து கவனிக்க ஆரம்பிச்சாரு.
என்னாச்சு தெரியுமா? வெறும் சில வினாடிகள்ல அந்த தலை சுத்தல் மொத்தமா மறைஞ்சு போச்சு. அவர் மறுபடியும் நார்மல் ஆயிட்டாரு. பாத்தீங்களா? மயக்கம் வர உணர்வை வரவிட்டு அதை கவனிச்சதுனாலேயே அது தானா போயிடுச்சு.
இப்ப நம்ம உடம்பு மனசுங்கிறத தாண்டி ஒரு சின்ன ஆனா முக்கியமான பிரச்சனைக்கு வருவோம். அதாவது ஆன்மீகம்னா அது இப்படிதான் இருக்கணும்னு நாமளே வச்சுக்கிற சில கண்டிஷன்ஸ்.
ஒரு நண்பரோட அனுபவம் இது. ஆன்மீகத்துல ரொம்ப ஆர்வம் உள்ளவர் அவரு. ஒரு மலை பயணத்துக்கு போறாரு. அங்க ரொம்ப ஆழமான சீரியஸான விஷயங்களை பத்தி பேசுவாங்கன்னு நினைச்சு போறாரு. ஆனா அங்க போனாதான் தெரியுது, அந்த ட்ரிப்பு ஃபுல்லா ஒரே சிரிப்பு, சினிமா பாட்டு, ஜோக்ஸ்னு ரொம்ப ஜாலியா போயிட்டு இருக்கு. அவர் எதிர்பார்த்தது ஒண்ணு, அங்க நடந்தது நேர்மாறா இருந்துச்சு.
அவரோட மனசுக்குள்ள இப்படிதான் ஓடி இருக்கு. அடடா, உண்மைய பத்தி பேசல நீங்க வந்தா ஒரு பாடகியோட அழக பத்தி பேசுற பசங்க கூட வந்து மாட்டிட்டோமேன்னு புலம்பி இருக்காரு. இது பார்க்க காமெடியா இருந்தாலும் ஆன்மீக ஆசைக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் நடுவுல நடக்கிற ஒரு போராட்டத்தை அழகா காட்டுது.
இந்த நண்பரோட கதை நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது.
அது என்னன்னா, பிழைக்கிறதுக்கும் வாழ்றதுக்கும் என்ன வித்தியாசம்? பிழைக்கிறதுனா நம்மளோட அடிப்படை தேவைகள், வேலை, கடமைகள் இதெல்லாம் செய்யறது. இது கண்டிப்பா தேவைதான். ஆனா இது மட்டுமே வாழ்க்கை இல்ல. அப்போ வாழ்றதுன்னா என்ன? வாழ்க்கையோட எல்லா பரிமாணங்களையும் முழுசா எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம விழிப்புணர்வோட அனுபவிக்கிறது தான் வாழ்றது. அப்போ இந்த வாழ்றதுல என்னெல்லாம் வரும்? இலக்கியம், கவிதை, பாட்டு, டான்ஸ், சினிமா, கலை, இயற்கையை ரசிக்கிறது, பயணம் பண்றது, மத்தவங்களோட ஷேர் பண்ணிக்கிறது, விளையாடுறது. சுருக்கமா சொல்லணும்னா அடுத்தவங்கள காயப்படுத்தாத எந்த ஒரு நல்ல விஷயமும் இதுல அடங்கும்.
அதனால அந்த நண்பரோட கவலைக்கு பதில் இங்கதான் இருக்கு. வாழ்க்கையோட அழகு ரசிக்கிறது, ஒரு பாட்டை ரசிக்கிறது, இதெல்லாம் ஆன்மீகத்துக்கு தடையே கிடையாது. உண்மையில நீங்க உயிருள்ள மனிதனா விழிப்போட இருக்கீங்கிறதுக்கு அதுதான் அடையாளம். ஆக கடைசியா நாம யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இதுதான். நம்ம கிட்ட வர்ற வலி, உணர்வுகள், ஏன் நாம ரொம்ப இறுக்கமா புடிச்சு வச்சிருக்கிற நம்பிக்கைகளை கூட எதிர்த்து போராடாம அதை அதன் போக்குல விட்டுட்டு கவனிக்கிறது தான் வாழ்க்கைய முழுமையா வாழறதுக்கான உண்மையான வழியா இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.